Parasara YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்ந்து சந்திரன் பேசுகிறேன். இந்த சேனலை முதல் முதலாக பார்ப்பவர்கள், இந்த சேனலோட வரக்கூடிய ஜோதிட கருத்துக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் அந்த சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை இந்த சேனல் மூலியமாக உங்களுக்கும் வரக்கூடிய ஜோதிட சந்தேகங்கள் எது இருந்தாலும் பதிவிடுங்கள். பாரம்பரிய முறைப்படி உங்களுக்கு உண்டான ஒரு கருத்துக்களும் அதுக்குண்டான ஒரு தீர்வுகளும் நிச்சயமாக உங்களுக்கு என்னோடய அடுத்த ஒரு ஆடியோ வழியில் உங்களுக்கு வீடியோ மூலமோ ஆடியோ மூலியமோ உங்களுக்கு நிச்சயமாக கொடுப்பேன். இந்த இன்றைய ஒரு பதிவு எதற்குன்னு பார்க்கும்போது, அதாவது குரு பெயர்ச்சி யாருக்கு நன்மை யாருக்கு தீமை என்பது ஒரு கருத்து, பொதுவான கருத்து. அதாவது ஒவ்வொரு ஜாதகமும் தான் அவங்களுக்கு எது சரி எது தவறு என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள். அவரவர் ஜாதகமே அவருக்கு சாதகமாக பாதகமாக என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைப்பாடுகள். இப்போ இந்த பொதுவான அந்த குரு பெயர்ச்சி 1/5/2024 முதல் 11/5/2025 வரை இந்த குரு பெயர்ச்சி ஒரு வருட காலங்கள் ரிஷப ராசியில் சஞ்சரிக்கப் போகிறது. இந்த ரிஷப ராசி என்பது பார்க்கும்போது ஸ்திரமான ஒரு ராசி. ஸ்திரம் ராசி என்று பார்க்கும்போது இந்த ராசி வந்து ஒரு நிலத்தத்துவத்தை குறிக்கக்கூடிய ஒரு ராசி. அதாவது இது ஸ்திரம்னா ஒரு தரமாக இருக்குன்னு வச்சுங்களேன். இங்கே தான் வந்து சந்திர பகவான் உச்சம் பெறக்கூடிய ஒரு ராசியும், சுக்கிர பகவான் ஆட்சி செய்யக்கூடிய ஒரு ஆட்சியும், பெண் ராசியாக இந்த ராசி காலபுருஷ தத்துவப்படி வரக்கூடிய ஒரு காளமாடு சின்னத்தை குறிக்கக்கூடியதாக வருகிறது. அப்போ இந்த ராசியோட ஒரு தன்மை என்று பார்க்கும்போது குடும்பத்தை குறிக்கக்கூடிய ஒரு ராசி. அதாவது குடும்பம், தனம் என்று சொல்லக்கூடிய ஒரு ராசியை தான். அதாவது ஒருத்தருக்கு பணங்காசு சேருகிறதா இல்லையா, அவங்க நல்ல முறையில் இருக்காங்களா இல்லையா என்று சொல்வது ஒரு தனத்தை வச்சு பொருளாதார நிலையை வைத்து ஒரு நிர்ணயிக்கக்கூடிய இடமே இதுதான். அப்போ பொருளாதார நிலை கொண்டு இந்த ராசியில் குரு பகவான் பயணிக்கிறார். குரு பகவான் வந்து தனத்தை ஆளக்கூடிய ஒரு கிரகம். அதாவது நிதிநிலைக்கு அதிபதியாக வரக்கூடியவர் குரு பகவான். அவர் வந்து இந்த ரிஷப ராசியில் ஒரு ஆண்டு காலம் சஞ்சரிக்கப் போகிறார். இப்போ குருவோட ஆதிபத்தியம், ஏன்னா ஒரு கிரகம் ஒரு பாவத்தில் போய் சஞ்சரிக்குதுன்னா அதோட முதல்ல நம்ம அதோட ஆதிபத்தியத்தை நம் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் ஆதிபத்தியம்னு என்ன, அவர் எங்கே எந்த ஒரு நிலையில் இருக்கார், எந்த மாதிரி ஒரு தன்மையில் இருந்தவர் எங்கே வந்திருக்கார் அப்படிங்கிற அவரோட உண்மை நிலையை நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஏன்னா உண்மை நிலையை நம்ம தெரியாமல் என்ன தான் நம்ம வந்து சொன்னாலும் அது வந்து ஒரு சிறப்பு இருக்காது என்பதற்காக அந்த உண்மை நிலையை முதல்ல தெரிஞ்சு கொள்ள வேண்டும். இந்த உண்மை நிலையை பற்றி நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும்னா, குருவோட ஆதிபத்திய வீடு என்று பார்க்கும்போது தனுசு, மீனம். இந்த தனுசு மீனத்தில் குரு பகவான் சொந்த வீடு.
சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு தன்மை. அது தனுசுங்கிறது ஆட்சி மூலத்திரிகோணம், மீனம் வந்து ஆட்சி செய்யக்கூடிய ஒரு சயான சுபாவத்துக்குரிய ஒரு வீடு, அவர் கடகத்தில் உச்சம் பெறக்கூடிய ஒரு தன்மை. இந்த மூணு இடத்தில் குரு பகவானோட ஆதிக்கம் நிறைந்திருக்கும் என்று நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அப்போ ஆதிபத்திய ரீதியாக குரு பகவான் தனுசு ராசிக்கு அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் தன் ஸ்தானத்துக்கு ஆறில் மறைகிறார். அதாவது எந்த ஒரு கிரகமும் தன் ஸ்தானத்துக்கு போய் 6, 8, 12 மறையக்கூடாது. மறைஞ்சதுன்னா அதோட பலம் இழக்கிறது என்று எடுத்துக்கலாம். அதே மாதிரி மீனத்துக்கு வந்து குரு வந்து 3இல் போய் மறைகிறார். இது ஒரு சிறப்பு இல்லை. அப்போ ஆதிபத்திய ரீதியாக குருவோட ஒரு பயிற்சி இந்த ஆண்டு ஒரு சிறப்பு நிலை இல்லை என்பது ஒரு தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. ஏன்னா ஒரு இருக்கிறலே ஒரு சுபத்தன்மை உள்ள ஒரு கிரகம் ஆறிலும் மூணிலும் மறையக்கூடாது என்பது ஒரு பொதுவான விதி. ஆறில் போய் மறைஞ்சால் எதிரிக்கு லாபம் என்று சொல்லக்கூடிய ஒரு தன்மை. மூணில் மறையும் போது மூணாம் இடங்கள் நம்மளோட முயற்சி தோல்வி ஆகக்கூடிய தன்மை. இந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும் ஆதிபத்திய ரீதியாக. அப்போ குருவோட வீடு என்று பார்க்கும் குரு வந்து ஒரு சுப தேவர்களுக்கெல்லாம் தலைவராக விளங்கக்கூடியவர், தேவருக்கெல்லாம் ஆலோசனை வழங்கக்கூடியவராக குரு பகவான் இருப்பார். இப்போ அவர் சுக்கிரனோட வீட்டில் போய் சஞ்சரிக்கிறார். சுக்கிரனார் அசுரகுரு தலைவர். அசுரகுரு தலைவரோட வீட்டில் போய் இப்போ குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது அது யாருக்கு நன்மை யாருக்கு தீமைங்கும் போது இப்போ குரு வந்து எதுக்கு அதிபதி? பொருளாதார நிலைக்கு அதிபதியாக வரக்கூடியவர், சுப நிகழ்வுகளை அதிகம் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். தனத்துக்கு அதிபதியும் புத்திரத்துக்கு அதிபதியும் சுபத்தன்மையை நிகழ்வதற்கு அதிபதியாக வரக்கூடியவர் குரு பகவான். குரு பகவான் தன்னோட இருக்கிற ஸ்தானத்தை அவர் வந்து பெருக்க மாட்டார், வளர்க்க மாட்டார். அப்படின்னா எதிரியோட ஸ்தானத்தை வந்து அவர் வந்து இப்போ எதிரியோட வீட்டில் போய் உட்காந்துருக்காரு, எதிரிக்கு ஒரு பிரச்சனையை நிச்சயமாக அவர் கொடுப்பார் குரு பகவான். அப்போ எதிரிங்கிற சுக்கிரனோட வீட்டில் போய் பகை பெற்று உட்கார்ந்துருக்கும் போது அப்போ அங்கே பகை உணர்வை நிச்சயமாக கொடுப்பார். அப்போ இந்த ஆண்டு சித்திரை மாதம் வந்து பிறந்திருக்குது வந்து குரோதி ஆண்டு. குரோதி ஆண்டு ஒரு குரோதத்தையும் விரோதத்தையும் வளர்க்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. இந்த குரு பகவானும் விரோதி ஒரு வீட்டில் போய் சஞ்சாரம் செய்யும்போது விரோதத்தை அதிக வளர்க்கக்கூடிய ஒரு தன்மையும், குடும்பத்தில் ஒரு ஒற்றுமைத்தன்மையை குலைக்கக்கூடிய ஒரு தன்மை, குடும்ப பிரச்சனைகள் மேலோங்கி இருக்கக்கூடிய தன்மையும், அதே மாதிரி பொருளாதார நிலையில் மிக மிக ஒரு கவனமுடன் இருக்கணும். அதாவது நாட்டோட பொருளாதார நிலை ஒரு குறைவுக்கு வரக்கூடிய தன்மையும், பொருளாதார மேல்நிலைக்கு போகுமான்னு பார்த்தா கொஞ்சம் கீழ்நிலைக்கு சரிவை நோக்கி வரக்கூடிய தன்மையும், பணங்காசுகள் எல்லாத்துக்குமே ஒரு பற்றாக்குறையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு குரு பகவானோட சஞ்சாரங்கள் அப்படி இருக்கும். அப்போ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது அவரோட இருக்கிற இடத்தோட தன்மையை பற்றி நம்ம சொல்லிட்டோம். குருவோட இருக்கிற தன்மையை பற்றி இப்போ சொல்லிட்டோம். ஆனால் குருவோட ஒரு பார்வை வந்து இருக்குது பார்த்தீங்களா?
அது மிக மிக ஒரு அற்புதமான ஒரு நிலை. குரு இருக்கிற இடத்தோட பார்க்குற இடத்தை நல்லா வச்சுக்குவார். அவரோட பார்க்குற இடத்த இருக்கிற எந்த ஒரு கெட்டது இருந்தாலும் அதை ஒழிக்கக்கூடிய தன்மை உண்டுன்னு வச்சுங்களேன். அப்போ நல்லதை வந்து அந்த பார்க்குற பார்வை மூலமாக நல்லது பெருகும் என்று தான் குருவோட ஒரு பார்வை. குருவோட பார்வை கோடி புண்ணியம்பாங்க. குரு பார்த்தால் கோடி நிவர்த்திம்பாங்க. புண்ணியங்கிறதோட நிவர்த்தி, அதாவது அந்த பாவத்துக்கு ஒரு பரிகாரத்தை கொடுக்கும். அதாவது வழிபாடு செய்யும்போது அதோட தன்மைகள் குறையும் என்பதற்காக குரு பகவானோட பார்வை பாருங்க. இந்த ஆண்டு குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து தன்னோட பார்வையை ஐந்தாம் பார்வையாக ரிஷபத்திலிருந்து கரெக்டாக பாருங்கள், ஐந்தாம் பார்வையாக காலதேவனுக்கு ஆறாம் இடம் கன்னி ராசியை. கன்னிங்கிறது ஒரு நிலத்தத்துவத்தை குறிக்கக்கூடிய ராசி தான், பூமியை குறிக்கக்கூடிய ஒரு ராசி தான். அப்போ இந்த காலகட்டத்தில் பூமியால் யாரெல்லாம் ஒரு இழப்பை சந்திச்சாங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த இழப்புக்கு ஈடாக குருவின் பார்வை பெறதுனால பூமியால் யோகம் கிடைக்கக்கூடிய தன்மை. எப்படி யோகம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிலம் வாங்கி போட்டிருப்பாங்க, அந்த நிலம் விற்காத தன்மைகளாக இருக்கும். அந்த இடமெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு விற்பனைக்கு வரக்கூடிய தன்மையும், அதே மாதிரி அந்த பூமியான ஒரு யோகத்தை அணிவிக்கக்கூடிய தன்மையும். அப்போ அந்த இடம் வந்து ஒரு எதிரியை குறிக்கக்கூடிய இடம். அப்போ எதிரி ஸ்தானத்தை குரு பார்க்குறார். அப்போ எதிரியோட ஒரு வேகத்தன்மையை குறைஞ்சி நன்மையை உண்டாக்கக்கூடிய தன்மையை, நோய் நொடிகளை ஒரு குறைக்கக்கூடிய தன்மையாக, புதிய மருந்துகளை கண்டுபிடிக்கக்கூடிய தன்மையும், புதிய மருந்துகள் உருவாக்கி நோய் நிவர்த்தி பெறக்கூடிய தன்மையும் இந்த குருவின் ஐந்தாம் பார்வை சுப பார்வையாக காலதேவனுக்கு ஆறாம் இடத்தை நோய்ங்கிற ஸ்தானத்தையும், எதிரிங்கிற ஸ்தானத்தையும், கடங்கிற ஸ்தானத்தையும், வம்பு வளர்க்கக்கூடிய ஒரு ஸ்தானத்தை பார்ப்பதனால் இதெல்லாம் அறவே இல்லாத அந்த குரு பகவான் நிச்சயமாக அவரோட பார்வை சுபத்தன்மையும் அவங்களுக்குள்ள பிரச்சனைக்கு ஒரு தீர்வை, வெகு நாளாக எங்களுக்கெல்லாம் குடும்ப பிரச்சனை இருக்குதுங்க, இதெல்லாம் எப்போங்க தீரும் அப்படிங்கிற ஒரு வழக்கில் வெகு நாளாக வழக்கு இருக்குதுங்க, தீரவே மாட்டேங்குது, நில வழக்கு போட்டுச்சுங்க, கேஸ் போட்டுச்சுங்க, அதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குதுங்க, இதெல்லாம் எப்போ தீரும்னு பார்த்தீங்கன்னா குருவோட பார்வை இந்த ஒரு ஆண்டு காலங்கள் கன்னிராசியே தனது முதல் பார்வையாக ஐந்தாம் பார்வைங்கிறது ஒரு சிறப்பு மிக்க பார்வை. அதாவது சிறப்பு மிக்க பார்வைனா தன் புத்தியை கொண்டு செயல்படுவார்கள் என்று தன் புத்திசாலித்தனத்தை நிரூபிக்கக்கூடிய ஒரு தன்மையாக இந்த ஐந்தாம் பார்வை தங்களோட அந்த குருவோட பார்வை இந்த ராசிக்கு ஏற்படுவதனால கன்னிராசிக்காரங்களுக்கும் கன்னி இலக்கினக்காரங்களுக்கும் தன்னோட புத்தியை கொண்டும் தன்னோட அறிவை கொண்டும் வெற்றி அடையக்கூடிய ஒரு ஆண்டாகும். எதிரியிடத்திலிருந்து தங்களை காப்பாற்றி கொள்ளக்கூடிய தன்மையும், எதிரி ஒரு விலகி போகக்கூடிய தன்மையாக இந்த ஆண்டு இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அடுத்தது இந்த குருவோட பார்வையை பாருங்கள், ஏழாம் பார்வையாக விருச்சக ராசியை பார்க்குது. விருச்சகம் என்பது காலதேவனுக்கு எட்டாம் இடம். நிலம், அதாவது நீர்நிலை, அது வந்து கன்னி வந்து நிலத்தை குறிக்கக்கூடிய ஒரு பாவம், இது நீர்நிலையை குறிக்கக்கூடிய ஒரு பாவம். இது ஒரு ஸ்திரமான ஒரு ராசி தான். கன்னி ஒரு உபய ராசி, இது வந்து ஒரு ஸ்திரமான ராசி விருச்சகம். அப்போ இந்த ராசி வந்து ஒரு எப்பவுமே இந்த விருச்சகம் வந்து ஒரு தேளுன்னு சொல்லுவாங்க, தேள் ராசின்னு சொல்லுவாங்க. இந்த ராசி வந்து ஒரு நீர்நிலைக்கு ஒரு அதிபதியாக வரக்கூடிய ஒரு ராசி தான். அதை நீர் வந்து பூமிக்கடியில் இருக்கிற நீரை சொல்லக்கூடிய ஒரு ராசி விருச்சகம். அப்போ இந்த ராசியை குரு பகவான் ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு. அப்போ பூமியில் வந்து இப்போ நீரெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பற்றாக்குறையாக வற்றி போகக்கூடிய தன்மையெல்லாம் இந்த நிகழ்வு நமக்கு காட்டி கொண்டு இருக்கிறது. அப்போ பூமியில் அடிநிலத்திலிருந்து பூமியில் மூலமாக நீர்கள் எடுக்கக்கூடிய ஒரு தன்மையும், அந்த நீரினால் மக்களுக்கு ஒரு பயனளிக்கக்கூடிய ஒரு தன்மையாக, அதாவது ஓடக்கூடிய நீரோட சேமிக்கக்கூடிய ஒரு நீருக்கு மவுசு அதிகம். அதாவது சேமிப்பு கிரகத்துக்கு சேமிப்புக்கூடிய ஒரு நிலைப்பாடு அதிக அளவில் இருக்கும். அப்போ நீர்நிலைகளை யாரெல்லாம் சேமித்து வைத்திருக்கிறார்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு சுபட்சத்தையும் சுபத்தன்மையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதை நீர்நிலையை வேஸ்ட் பண்ணாமல் நீர்நிலையை ஒரு சேமிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் பூமியில் இருக்கிற நீர்களுக்கு அதிக மகத்துவம், அதிக ஒரு முக்கியத்துவம் கொடுப்பார்கள் என்பது எல்லளவும் சந்தேகம் இருக்காது. அதே மாதிரி இந்த போர் நிலையெல்லாம் பார்க்கும்போது இந்த ஆண்டு அதிக அளவில் அந்த போர் நிலைகள் போட்டாலும் அவங்களுக்கெல்லாம் ஒரு தண்ணி கிடைக்கக்கூடிய ஒரு தன்மையும் ஏற்படுத்த கொடுக்கும். ஏன்னா குருவோட பார்வை விருச்சகத்தில் உள்ளதுனால, அதாவது நமக்கு தெரியாத ஒரு பிரச்சனைகள், நமக்கு தெரியாத ஒரு கஷ்டங்கள், தெரியாத ஒரு அவமானங்கள், இதெல்லாம் சந்தித்தவங்களுக்கெல்லாம் இந்த நிகழ்வு, இந்த குருவின் எட்டாம் பார்வை அவங்களுக்கு வந்து தெரியாத ஒரு நிகழ்வுக்கெல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் இவங்களுக்கு வர பிரச்சனைகளை அவமானங்களையும் குறைக்கக்கூடிய ஒரு தன்மையாக இந்த குருவின் பார்வை மிக ஏழாம் பார்வை மிக சுகத்தன்மையும். அதே மாதிரி இந்த தன்மை ஏழாம் பார்வைங்கிறது ஒரு மாங்கல்யம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம். ஒரு பெண்களுக்கு எட்டாம் இடம் மாங்கல்யத்தை குறிக்கக்கூடிய பாவம். அந்த ஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதனால் மாங்கல்யம் எல்லாத்துக்கும் இந்த காலகட்டத்தில் ஒரு சிறப்பு பெறக்கூடிய ஒரு தன்மையும், மாங்கல்யம் அதிகமாக ஒரு திருமணங்கள் விழாக்களெல்லாம் இந்த மாங்கல்யத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு மாங்கல்யம் பலம் பெறக்கூடிய ஒரு ஆண்டாகவும், திருமணங்கள் அதிக அளவில் நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இந்த சுபத்தன்மையும் இந்த குரு பகவான் நிச்சயமாக அந்த ஏழாம் பார்வை நல்ல ஒரு நிலைப்பாடை பெண்களுக்கு கொடுப்பார். அதே மாதிரி ஆண்களுக்கும் சுபத்தன்மை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும், இந்த சுப மங்களத்தை அதிகமாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இந்த ஆண்டு நிச்சயமாக இருக்கும் என்பது அவருடைய ஏழாம் பார்வை சொல்லுகிறது. அடுத்தது குருவோட பார்வை விசேஷமான பார்வை என்று சொல்லக்கூடியது. ஏன்னா ஏழாம் பார்வைங்கிறது பொதுவான பார்வை, அது வந்து எல்லா கிரகத்துக்கும் உண்டு. ஆனால் அந்த 5, 9ங்கிறது தான் ஒரு சிறப்பு பார்வைன்னு வச்சுங்களேன். இந்த சிறப்பு பார்வைங்கிறது பார்க்கும்போது ஒன்பதாம் பார்வையாக குரு ரிஷபத்திலிருந்து ஒன்பதாம் பார்வையாக மகரத்தை பார்க்குறார். மகரம் என்பது ஒரு நிலத்தத்துவத்தை குறிக்கக்கூடிய ஒரு ராசி, சரராசி. அதாவது ஒரு நிலையில் இருக்காது அந்த ராசி, மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு இன்னைக்கு இதை செய்யலாமா, நாளைக்கு அதை செய்யலாமா, இப்படியே தன்னோட மாற்றத்தை உணர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ராசியாக அந்த மகர ராசியை குரு பகவான் 9ஆம் பார்வையாக பார்ப்பதனால் அந்த இடத்தில் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்தில் அந்த பார்வை செவ்வாய்க்கு மிக மிக, செவ்வாய்னா என்ன அப்படின்னா யூனிஃபார்ம் போட்ட அரசு அதிகாரிகளுக்கெல்லாம், காவல்துறைகளுக்கெல்லாம், இராணுவத்துறைக்கெல்லாம் மிக மிக ஒரு அதிகார பலம் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இந்த ஆண்டு அவங்களுக்கு அவங்களோட பதவி உயர்வும் அவங்களுக்கு நல்ல ஒரு பெயரும் மக்கள் மத்தியில் அவங்களோட பலத்தையும் பராக்கிரமத்தையும் ஒரு நிரூபிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அவங்களுக்கு நல்ல வலுவை கூட்டக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இருக்கிறது. அதே மாதிரி சனி அங்கே ஆட்சி பெறுகிறார். மக்களுக்கு போலீஸுக்கும் நாங்கள் நண்பர்கள், அதாவது உங்கள் நண்பன் என்று போலீஸ்கார் சொல்லுவாங்க. அந்த ஆண்டு அதை நிரூபிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த குருவின் பார்வை மக்களுக்கும் தொடர்பு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு செவ்வாய் காவல்துறைக்கும் மக்களுக்கும் நல்ல ஒரு அந்யூன்யத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இந்த ஆண்டு. அதே மாதிரி தொழில்துறை என்று சொல்லக்கூடிய ஒரு ஆண்டு. யாரெல்லாம் தொழில் நியாயமாக செய்கிறார்களோ நேர்மையாக செய்கிறார்களோ அவங்களோட தொழிலெலாம் மேலும் மேலும் நல்லா வளர்ச்சிக்கூடிய ஒரு ஆண்டாகவும், அதிகம் ஆசைப்படுகிறவர்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பு நிலை இருக்காது இந்த ஆண்டு. ஒரு சமமான ஒரு தொழில் செஞ்சு நேர்மையாக முன்னேறணுங்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த குரு பயிற்சி மிக மிக ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி. அதே மாதிரி வாக்கு விஷயத்திலும் பேச்சு விஷயத்திலும் மிக மிக கவனமுடன் இருக்க வேண்டும். என குடும்பஸ்தானத்தில் வீண் வாக்குவாதங்களை ஏற்படுத்தாமல் நீயா நானானு பேசுவதை நிறுத்திவிட்டு அவங்கவுங்க ஒரு அனுசரித்து போகும்போது அந்த குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை நிலை உண்டாக்கும். ஏன்னா அந்த குருவின் பார்வை அனைவருக்கு 3 ராசியை பார்க்குது. கன்னி, விருச்சகம், மகரம். இந்த ராசி பொதுவான ஒரு தன்மைகளையும் பொதுவான ஒரு நிகழ்பாட்டையும் நிச்சயமாக அந்த குரு பகவான் நல்ல ஒரு நிகழ்வை ஏற்படுத்துவார். மற்ற ராசிகளுக்கு கெட்டதை ஏற்படுத்துவாரா என்று பார்க்கும்போது பொதுவான குருபலன் இது வந்து இந்த நிகழ்வை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது. அதே மாதிரி இந்த ஆண்டு குருவின் தனஸ்தானத்தில் குரு பகவான் பயணிப்பதனால் தனம் என்பது ஒரு பொதுவான ஒரு நிலையிலும் இருக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கிறதுனால் அந்த தனஸ்தானத்துக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்தே தீர்வார். தனம் என்பது யார்கிட்ட இருக்கணும் யார்கிட்ட இருக்கக்கூடாதுன்னு ஒன்று உண்மையான நிலைப்பாட்டை இந்த ஆண்டு நிரூபிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கிறது. அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஒரு பணத்தை சேமித்து வைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு அவங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இருக்கிறது. அதனால் அரசியல்வாதிகளுக்கும் சரி அரசு அதிகாரிகளுக்கும் கருப்பு பணம் என்று சொல்லி வெளியே வரல வெளியே வரலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நாங்கள் அதை வந்து வெளியே கொண்டாரோம் வெளியே கொண்டாரோம். இந்த வரக்கூடிய ஒரு ஆண்டில் இதெல்லாம் ஒரு வெட்ட வெளிச்சத்துக்கு வரக்கூடிய ஒரு தன்மையும், அதனால தான் இந்த அரசியல்லாம் வந்து ஒரு பத்திர ஒரு நிகழ்வில் யாரார் எவ்வளோ பணம் வாங்கியிருக்காங்கன்னா வெளியே வந்துருச்சு. இதெல்லாம் இன்னும் நிரூபிக்கக்கூடிய ஒரு அதிகாரத்தன்மை போலீஸுக்கும் மக்களும் இது சேர்ந்து குரல் கொடுக்கும் தன்மையாக இந்த ஆண்டு மேலோங்கி இருக்கும். அதே மாதிரி இந்த ஆண்டு குருவின் பார்வை சுப தன்மை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ராசியாக கன்னிக்கும் விருச்சகத்துக்கும் மகரத்துக்கும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்பாடு. இந்த நிகழ்பாடு ஒரு மக்களுக்கும் ஒரு பொதுவான ஒரு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த குருவின் பயிற்சி மிக மிக ஒரு சிறப்புமிக்க ஒரு பயிற்சி தான். சுபகிரகம் எங்கே போனாலும் அதோட தன்மையை காட்டிரும் அப்படிங்கிற மாதிரி சுபகிரகம் இந்த ஆண்டு தன்னோட ஸ்தானத்துக்கு 3லும் 6லும் மறையிறாரு. அதனால் மறையும் போது எதிரிக்கு நன்மையான்னு பார்க்கும்போது எதிரியோட மக்களுக்கு நன்மையை அளிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக பொதுவான ராசி இந்த ஆண்டு ஒரு சுபத்தன்மையும் சுப நிகழ்வையும் இந்த குரோதி ஆண்டில் மிக சிறப்பான ஒரு தன்மையை ஏற்படுத்த கொடுக்க போகிறது. இது ரொம்ப ரொம்ப ஒரு வித்தியாசமாக இருக்கும் என்ற ஒரு நிலைப்பாடும் இருக்கிறது. அதாவது சுபத்தன்மையிலும் ஒரு அதிகாரத்தன்மையோடு இந்த ஆண்டு குருவின் பலம் ஜெயிக்க இருக்கிறது என்ற கருத்தை முன்வைக்கிறேன். இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா, உங்களுக்கு இதில் சந்தேகம் இருந்தாலும் அந்த வரக்கூடிய பராசர யூடியூப் சேனல் வழியாக தான் இதை பதிவிடுகிறேன். உங்கள் சந்தேகத்தை பதிவிடுங்கள். நிச்சயமாக உங்களோட கருத்துக்கு அடுத்த ஒரு ஆடியோவிலும் வீடியோவிலும் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு பதில் தருவேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர்ந்து சந்திரன்.